இன்றைய தியானம். இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போல் அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். ஏசாயா நாற்பத்தி எட்டு பத்து. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனாகிய கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக நமக்கு சொல்லுகிறார், மகளே மகனே, உன்னை நான் தான் புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியை போல் அல்ல, உபத்திரவத்தின் குகையில தான் உன்னை தெரிந்து கொண்டேன். நம்மள எங்க தெரிந்து கொண்டாரா? உபத்திரவத்தின் குகையில இருக்கும்போது தான். உபத்திரவத்தின் குகையில வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்துல அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற தாயே, தகப்பனே, சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, கர்த்தருடைய ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, கர்த்தர் சொல்கிறார், உன்னை நான் புடமிட்டேன் மகளே, உன்னை நான் தான் உபத்திரவத்தின் குகையிலிருந்து தெரிந்து கொண்டேன். உன்னை புடமிட்டேன், உன்னை தெரிந்து கொண்டேன். உங்களுக்கும் எனக்கும் சொல்றார், நான் தான், பயப்படாத, உன்னை புடமிட்டது நான் தான், உன்னை தெரிந்து கொண்டதும் நான் தான். எங்கிருந்து? உபத்திரவத்தின் குகையிலிருந்து. நீங்க ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ஆகிய ரெண்டு வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நான் என் கையை உன்னிடமாய் திருப்பி உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன் ஈயத்தை எல்லாம் நீக்குவேன். நமக்குள்ள வேண்டாத சுபாவங்கள், காரியங்கள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நீக்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள ஆழமான கிரியை நடப்பித்து கொண்டே இருக்கிறார். இருபத்தி ஆறாம் வசனத்துல வாசிக்கிற, உன் நியாயாதிபதிகளை முன்னில் இருந்தது போலவும் உன் ஆலோசனைக்காரரை ஆதியில் இருந்தது போலவும் திரும்ப கட்டளையிடுவேன். பின்பு நீ நீதிபுரம் என்றும் சத்தியபுரம் என்றும் பெயர் பெறுவாய். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு அவர் கையில கொடுத்துருவோம். அவருடைய கையை நம்ம பக்கமா திருப்பி நம்ம கிட்ட இருக்கிற எல்லா களிம்புகளையும் எடுத்துட்டு நம்மளை சுத்தமா புடமிட்டு நம்முடைய ஈயத்தெல்லாம் நீக்கி நமக்கு ஒரு பேர் கொடுக்கிறாரு, நீதிபுரம் சத்தியபுரம் என்று நமக்கு பெயர் கொடுக்கிறார். நீங்கள் யோபுவின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், யோபு சொல்றாரு, ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். நீங்க ஒன்றாம் வசனத்திலிருந்து இந்த அதிகாரத்தை ஃபுல்லா படிச்சு பாருங்க. யோபு பத்தொன்பதாம் அதிகாரத்தையும் வாசிச்சு பாருங்க. அவருடைய லைஃப் அவர் அப்படியே எழுதுறார். அந்த நிலையிலும் நான் போகிற வழியை என் கர்த்தர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின். இப்ப என்ன சோதித்து கொண்டிருக்கிறார், ஆனா சோதித்த பின் நான் என்னவாக மாறுவேன்? பொன்னாக விளங்குவேன். ஆமென். கண்பார்ந்தவர்களை, இன்றைக்கு உபத்திரவத்தின் குகையில இருக்கிறேன்னு கதறி கொண்டிருக்கிற நம்மை கர்த்தர் பொன்னாக விளங்கச் செய்வார். அறுபத்தி ஆறாம் சங்கீதம் பத்தாம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதுகிறான், தேவனே எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர். அவருடைய பிள்ளைகளை அவருடைய நாம மகிமைக்காக நமக்குள்ள இருக்கிற ஈயங்கள் எல்லாம் நீக்கி நம்மளை சுத்தமாக்கி சத்தியபுரம் நீதிபுரம் நமக்கு பெயர் வைத்து அவர் சோதித்து நம்மளை பொன்னா விளங்க செய்வார். நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் புடமிட்டு கொண்டு வருகிறார். அதற்காக நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. நீதிமொழிகளின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலும் கூட சாலமோன் ஞானி எழுதுகிறார், வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும், இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர். நம்மளை சோதிக்கிறவர் கர்த்தர். நம்முடைய பிரயோஜனத்துக்காக தான் உபத்திரவத்தின் குகையிலிருந்து புடமிட்டு சோதித்து பொன்னாக விளங்க செய்யும்படிக்கு அவர் தான் எல்லா காரியத்தையும் செய்கிறார். வேற யாரும் இல்லை பிரியமானவர்களே. அவருடைய கரத்துல நம்முடைய வாழ்க்கையை பூரணமாய் ஒப்பு கொடுப்பான். நிச்சயமா நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே அவர் நம்மை புடமிடுகிறார், சோதிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற சகல வேண்டாத சுபாவங்களை எல்லாம், ஈயங்களை எல்லாம், களிம்பை எல்லாம் அவர் தாமே நீக்கி போடுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் அதனாலதான் புதிய ஏற்பாட்டிலே எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று ஆகிய ரெண்டு வசனத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள், இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். என்னுடைய பிரயோஜனத்துக்காக தான் இந்த சிக்ஷை, என்னுடைய பிரயோஜனம் அப்படி நம்ம அக்செப்ட் பண்ணணும். என்னுடைய பிரயோஜனத்துக்காக தான் இந்த சிக்ஷை, இந்த பாடு, இந்த வேதனை, இந்த சோதனை வழியா கர்த்தர் என்னுடைய பிரயோஜனத்துக்காக தான். எதுக்கு? அவருடைய பரிசுத்தத்துக்கு நான் பங்குள்ளவளாய் மாறும் பொருட்டு தான் என்னை சிட்சிக்கிறார். பதினோராம் வசனத்தில் மிக தெளிவாக எழுதுகிறார், எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகியவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். நீங்க கர்த்தருடைய ஊழியர்களை நீங்க அணுகி அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, அடிக்கடி இது வேண்டான்னு சொல்லாதீங்க, இந்த மன அழுத்தம் நம்முடைய பிரயோஜனத்துக்காக தான், இந்த வியாதி, இந்த பலவீனம், இந்த சோதனை, இந்த பாதை எல்லாமே நம்முடைய பிரயோஜனத்துக்காகத்தான் கர்த்தர் அனுமதிக்கிறார் உண்மையாகவே. அதனால மகிமையாய் நம்ம கர்த்தருடைய வருகையில காணப்படுவோம் பிரியமானவர்களே. பேதுரு ரொம்ப அழகா எழுதுறார், ஒன்று பேதுரு ஒன்று ஏழுல, அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக அது காணப்படும். ஆகவே இனி கர்த்தர்கிட்ட புலம்புறதை நிறுத்திட்டு இதுக்காக உங்களுக்கு நன்றின்னு சொல்ல போறோம். இப்போ சொல்லலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் புடமிடுகிறதற்காக, நீர் உபத்திரவத்தின் குகையிலே தெரிந்து கொண்டீர் என்ற வேத வசனத்தின் மூலமாக எங்களை பலப்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்குள் காணப்படுகிற ஈயங்களை களிம்புகளை நீக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். சோதித்து எங்களை பொன்னாக விளங்கச் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சிட்சையோ சோதனையோ எது வந்தாலும் ஆண்டவரே அவர்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது அது எங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமை உண்டாக காணப்படும் என்று விசுவாசத்தோடு கடந்து செல்ல உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.